ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து ஓலைச்சுவடி சீரீஸ் அப்படின்றதுல மரபு தொடர் அகராதி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ ரெண்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்க. இது வந்து தேர்ட் வீடியோ. ஸோ இங்கே வந்து நம்ம மரபு தொடர் அகராதியில் அந்த கை வரி கை சீரீஸ் வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ பார்க்க போகிறது இந்த லைன்லேருந்து, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் நஞ்சம். ஸோ கொஞ்சம் நஞ்சம் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சமாக பாடா படுத்தினா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ சிறிதளவு, கொஞ்சம் நஞ்சம், கொஞ்சம்னா என்னது? சிறிது தான். ஸோ கொடிக்கட்டி நிற்றல்னா உறுதிப்பாட்டுடன் முயற்சி மேற்கொள்கிறது, கொடிக்கட்டி நிற்கிறது. கொடிக்கட்டி வாழ்தல் அப்படின்னா ரொம்ப செல்வ வாழ்க்கையாக இருப்பாங்க, வாழ்கிறவங்க அப்படின்றது செல்வ வாழ்க்கையாய் இருத்தல். கொடி முடிந்த வழக்கு அப்படின்னா தீராத சிக்கலான வழக்கு. கொடி விடுதல் அப்படிங்கிறது மிகுதியாதல். கொடி கொடு கொடுத்தல், கொடு கொடுத்தல்னா நடுங்குதல், அவசரப்படுதல் அந்த மாதிரி. கொடுக்கல் வாங்கல் அப்படின்னா கொடுத்து வாங்கி செய்யக்கூடிய வணிகம் முதலானவை. கொடுக்கல் வாங்கல்னா கொடுத்து வாங்குற ஹேபிட் வந்து இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? கொடு கொடுக்கு கட்டி நிற்றல் அப்படின்னா கொ கொடுக்கு கட்டி அப்படின்றது ஊக்கம், விடாப்பிடியாக இருக்கிறது, பிடிச்ச புடியில் நிற்கிறது. கொடுக்கு பிடித்தல் அப்படின்னா விடாமல் அவனையே பின்தொடர்ந்து போகிறது. கொடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது பொருளை நம்பி வைத்தல், நல்வினை பெற்றிருத்தல் அந்த மாதிரி. கொடுநா கெறிதல் அப்படின்னா ஒன்றை விரும்பி நாவால் வாய்ப்புறத்தை துழாவுதல். ஒன்று விரும்பி நாக்கால் வந்து நம்ம வாயில் அப்படியே சுற்றி வருவோம் இல்லையா, அதான் கொடு நாக்கெறிதல். ஸோ நாக்குன்னு இருக்குது, அதை யோசிச்சு நாவால் வாய்ப்புறம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொட்டமடித்தல் அப்படின்னா மனம் போன படி குறும்பு செய்கிறது. கொட்டம் மடித்தல், மடித்தல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுற மாதிரி. கொட்டி கொடுத்தல் அப்படின்னா கொட்டி கொட்டி அவனுக்கு தானே கொடுத்தோம் அப்படின்னு ச பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ மிகுதியாக கொடுத்தல். கொட்டை போடுதல் அப்படின்னா விதை விதைத்தல். கொட்டை போடுதல்னா என்னது? கொட்டை அப்படிங்கிறது சீடு, சாப்பிட்டுட்டு ச கொட்டையை போடுன்னு சொல்லுவாங்களா. ஸோ விதை விதைக்கிறது, ஒரு தொழில் அந்த இதுக்குள்ள வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, பழக்கப்படுத்துறது. கொண்டான் கொடுத்தான் அப்படின்னா சம்பந்தம் செய்கிறவங்க. கொண்டான், ஸோ வாங்கிக்கிட்டு கொடுத்தது வந்து யார்? சம்பந்தம் பண்ணும்போது வாங்கி கொடுப்பாங்க. ஸோ சம்பந்தம் செஞ்சவங்க. கொண்டு செலுத்தல் அப்படின்னா இறுதி வரை நடத்துறது, கொடுக்கல் வாங்கல் செய்தல். கொண்டு செலுத்தல் அப்படிங்கிறது இறுதி வரை நடத்துதல், கொடுக்கல் வாங்கல் செய்கிற மாதிரி. ஸோ கொத்து குறையுமாய் அப்படின்னா கொ குறை அப்படின்னாலே ஒரு அரைக்குறை, அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொம்மை கொட்டுதல் அப்படின்னா தட்டி அழைத்தல், முதுகை வந்து தட்டி கொடுக்கறது. ஸோ கொம்மை கொட்டுதல் அப்படின்னா பின்னாடி கொஞ்சம் நமக்கு தட்டி தட்டி கொடுக்கறது. கொழு கொம்பு அப்படின்றது பற்றுக்கோடு, கொழு கொம்பு அப்படிங்கிறது. ஸோ கொழும்பு அப்படின்றது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டு. ஸோ அதோட ஹெட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொழும்பு, கொழும்புல வந்து கொஞ்சம் பட் பற்றோடு இருக்கணும். ஸோ இலங்கை பற்று, ஸோ பற்றுக்கோடு. கொள் முதல் அப்படின்னா வாங்கின விலை. ஸோ கொள்முதல்ன்றது ஸ்டார்டிங் ப்ரைஸு. கொள்வனை கொடுப்பவனை அப்படின்னா பெண்ணை கொடுத்து பெண்ணை வாங்கக்கூடியது, வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கறது, ஒரு திருமண தொடர்பு. கொல்லா கொள்ளைனா மிகுதி. கொல்லா கொல்லி, இது ஒரு தலை கொல்லின்னு நம்ம அந்த எறும்பை வச்சு படிப்போம் இல்லையா? இரண்டு தலை ஒரு தலை கொல்லி அப்படின்ற மாதிரி எறும்புக்கு ஒரு பழமொழி வரும். ஸோ தனியாக உண்டி விருப்பம் உள்ளவள், அதான் கொல்லா கொல்லி. அப்புறம் வந்து கொல்லி சொருகுதல் அப்படின்னா கேடு பண்ணுறது, தீ வைக்கிறது. ஸோ சொருகுதல் அப்படின்னா சொருகிருவேன் அப்படிம்பாங்களே, ஏதாவது வச்சிடுவேன், தீமை பண்ணுவேன், அந்த மீனிங்கு. அப்புறம் கோகு தட்டுதல், கோகு தட்டுதல்னா ஆரவாரம். ஸோ கோரஸாக பாடாத அப்படின்னு மேம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கோகு தட்டுதல் அப்படின்னா ஆரவாரம் செய்தல். கோடானு கோடி அப்படிங்கிறது பல கோடி, கோடானு கோடிங்கிறது என்னது? பல கோடி. அப்புறம் வந்து கோட்டி கொள்ளுதல் அப்படின்னா அவையில் பேசுறது. கோணல் மானல் அப்படிங்கிறது தாறுமாறு. அப்புறம் கோபுரந்தாங்கி, கோணல் மானல்னா தாறுமாறு, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்புறம் கோபுரம் தாங்கி அப்படின்றது காரிய பொறுப்பாளியாக நடக்கிறவங்க. ஸோ கோபுரத்தை நான் தாங்கி நிற்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆக்ட் பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காரிய பொறுப்பாளியாக நடிப்போன். கோமாழி கூத்து அப்படின்னா நகைப்பு விழைக்குஞ்செயல், நகைப்பு விழைக்குஞ்செயல், அதுதான் வந்து கோமாளி கூத்து. கோயில் பெருச்சாளி, ஸோ கோயில் சொத்தை மறைச்சிக்கிட்டுறவங்க தான் வந்து கோயில் பெருச்சாளி. பெருச்சாளி மறைஞ்சிருந்து தானே அட்டாக் பண்ணும். ஸோ கோயில் சொத்தை மறைஞ்சிருக்கிறவங்க கோயில் பெருச்சாளி. கோவலக்காரன், கோலக்காரன், இது என்னடா கோலம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு கெட்டப் போட்டு வந்தால் இது என்ன கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ கேலிக்காரன். கோலங்காணுதல் அப்படின்னா துன்பத்திற்கு உள்ளாக்குதல், துன்பத்துக்கு உள்ளாக்குறதான் கோலங்காணுதல். அப்புறம் வந்து கோலாகலம் அப்படின்னா கூக்குரல், ஆடம்பரம். கோலாகலமாக இருந்துச்சுப்பா, பயங்கர ஜாம் ஜாம்னு நடந்தது. ஸோ ஆடம்பரம். நெக்ஸ்ட்டு கோலாகலம் பண்ணுதல், ஒழுங்கீனமாய் நடத்தல். கோலாகலம் பண்ணாத அப்படின்றது ஒழுங்கீனமாக கொஞ்சம் மிஸ்பிஹேவியர் பண்ணுற மாதிரி. அப்புறம் வந்து கௌளி கட்டாய சொல்லுதல் அப்படின்னா குறி சொல்லி ஏமாற்றுறது. கௌளி கட்டாய சொல்லுதல்னா குறி சொல்லி ஏமாற்றுதல். நெக்ஸ்ட்டு சகட்டடியாக அப்படின்னா மொத்தமாக. சகட்டடினா என்னது? மொத்தமாக. நெக்ஸ்ட்டு சக்கரம் சுற்றுதல் அப்படின்னா பெரிதும் துன்புறுத்தல். சக்கரம் சுற்றுதல் அப்படிங்கிறது பெரிதும் துன்புறுத்தல். சக்கை வாங்கு வாங்குதல் அப்படின்னா மிக கடிந்து பேசுறது. சக்கை வாங்கு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக பேசுறது. சடை வாருதல் அப்படின்னா இளைப்பாறுதல். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க அப்படின்பாங்க. ஸோ சடை வாருதல், இளைப்பாறுதல். சடை விழுதல் அப்படின்னா பயன்படாமல் போகும். இப்போது நம்ம முடி கட் பண்ணி போட்டால் யூஸ்லெஸ் தானே, அந்த மாதிரி பயன்படாமல் போகிறது சடை விழுதல். சட்டத்திட்டம் அப்படின்னா சட்ட ஒழுங்கு. அப்புறம் சட்டம் தட்டுதல் அப்படின்றது புனுகு வழித்தல். சட்டம் தட்டுதல்னா என்னது? புனுகு வழித்தல். நெக்ஸ்ட்டு சட்டி எடுத்தல் அப்படின்னா இரத்தல். ஸோ சட்டின்றது அந்த திருவோடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு இரத்தல். சட்டை பண்ணாத அப்படின்னா பொருள்படுத்துகிற, அவங்க சொல்கிறத நான் கொஞ்சம் கூட சட்டை பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அந்த தூத்துக்குடி சைடெலாம் பேசுவாங்க. ஸோ சட்டை பண்ணுதல்னா கவனிக்கவே மாட்டேன், அது ஒரு பெருசாகவே நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். ஸோ சண்டை பிடித்தல் அப்படின்னா சண்டைக்கு வர்ற மாதிரி கடிந்து கூறுதல். சதச்சதப்பு அப்படின்னா ஈரப்பற்று.
நெக்ஸ்ட்டு சந்தியில் இழுத்தல். ஸோ பழிப்பி ஒன்று இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா சந்தியில் இழுத்து சண்டை போடுறா அப்படிம்பாங்க இல்லையா? ஸோ பழிப்பில் கிடமாக்குதல். ஒரு சந்திக்கு இழுத்துறதுங்கிறது ஒருத்தவங்க மேலே குறைய வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு காட்டுவாங்க. ஸோ பழிப்பிற்கிடமாக்குதல். சந்தியில் நிற்றல் அப்படின்னா ஆதரவின்றி இருக்கிறது. ஸோ சந்தியில் நிற்கிறேன், உன்னை நம்பி நான் இப்போ தெருச்சந்தியில் நிற்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆதரவின்றி இருத்தல். சந்தி சொல்லுதல் அப்படின்னா தூதராகி செய்தி அறிவித்தல். சொல்கிறது அப்படிங்கும்போது ஒரு தூதர். ஓகேங்களா? ஸோ சந்து பொந்து அப்படின்றதெல்லாம் சந்து பொந்தெல்லாம் தேடிட்டோம் அப்பயும் கிடைக்கலப்பான்னு சொல்லுவாங்க. மூலை முடுக்கு பொந்து புடைகள். சப்பானி கொட்டுதல் அப்படின்னா கை சேர்த்து கொட்டுறது தான் வந்து சப்பானி. சப்பானிங்கிறது என்னது? கை சேர்த்துக்கிட்டு. ஸோ சப்பானிங்கிறவங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். ஸோ சப்போர்ட் கொடுக்கணுன்னா கை கொடுக்கறது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்பக்கட்டு கட்டாத அப்படின்னா அவங்களுடைய மிஸ்டேக்ஸை யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து அவங்களே சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி. ஸோ குற்றம் குறைங்களை தாங்கி பேசுகிறவங்க சப்பக்கட்டு கட்டாத. சரக்கவிழ்த்தல் அப்படின்னா பொய்யான செய்திகளை கூறுதல். சரக்கவிழ்த்தல்ன்றது என்னது? என்ன பொய்யான செய்தி இருக்கோ அதை சொல்கிறது. சரடு திரித்து கூறுதல் அப்படின்னா ஒன்றை பொய்யாக கற்பித்து கூறுதல், அதுதான். நெக்ஸ்ட்டு சரடு விடுதல் அப்படின்னா பிறர் வழியாக தன் கருத்தை வந்து வெளியிடுறது தான் வந்து சரடு விடுதல். சரமாரியாய் அப்படின்னா இடைவிடாமல். சரிக்கட்டு, ஸோ சர்ற மாதிரியாக வெட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. ஸோ சர்ற மாதிரியானா எங்கேயுமே கேப் இல்லாமல். சரடு விடுதல் அப்படின்னா பிறர் வழியாக நம்மளுடைய கருத்தை வெளிப்படுறது. ஸோ சரி கட்டுதல்னா ஈடு செய்தல், கடனை தீர்க்கிறது. நெக்ஸ்ட்டு சரிக்கு சரி பேசாத, பதிலுக்கு பதில், பழிக்கு பழி, அந்த மாதிரி. சரி வர அப்படின்னா முழுவதும். நெக்ஸ்ட்டு சர்க்கரை பேச்சு அப்படின்னா இனிமை காட்டுஞ்சொல் தான் வந்து ரொம்ப சர்க்கரையாக பேசுவான்னா ஸ்வீட் பாணி, ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சல்லோ பில்லோ வென்றிருத்தல் அப்படின்னா சங்கோபமின்றி பழகுதல். நெக்ஸ்ட்டு சல்லுப்படுதல் அப்படிங்கிறது தொந்தரவுக்குள்ளாக்குதல். சங்கோபங்கமாய் அப்படின்னா ஃபுல்லாகவே. சாயல் மாயலாய் அப்படின்றது ஒரு ஜாடை மாதிரி. சாலா மாலம் அப்படின்னா வஞ்சகம். சிக்கல் பிக்கல் அப்படிங்கிறது தாறுமாறு முட்டுப்பாடு. சிக்கல் பிக்கல் அப்படிங்கிறது என்னது? முட்டுப்பாடு. நெக்ஸ்ட்டு சிங்கி அடிக்கிற, நீ நல்லா சிங்கி அடிக்க போகிறப்பா, வேலை இல்லாமல் தெருவுக்கு வந்துட்டேன்னா நீ சிங்கி தான் அடிப்பேன்னு ஒரு டைலாக் வரும். ஸோ வறுமையால் வாடுதல், எதுவுமே இல்லாமல். சிட்டாய் பறந்துட்டான் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக குருவி மாதிரி போகிறவங்க. சித்திரை சுழியன் அப்படிங்கிறது குறும்பன். ஸோ சித்திரை சுழியன் அப்படின்னா குறும்பன். சிம்பல் சிலும்பல் அப்படின்னா கந்தை.
சிம்பல் சிலும்பல்னா என்னன்னு தெரியலை. ஸோ கந்தை. சிரித்த பிழைப்பு. ஸோ நம்ம வ பிழப்பு சிரிப்பாக சிரிச்சிடும் அப்படிம்பாங்கள்ல, நம்ம லைஃப்பை நம்மளே கிண்டல் பண்ணி சொல்கிற மாதிரி. ஏளனம் செய்யத்தக்க வாழ்க்கை. சிரிப்பாணிப்படுதல் அப்படின்னா சிறுமைப்படுதல், சிரிப்பாய் சிரிக்கிறது, நம்மளை இழிவுபடுத்துறது, மலிவாக பேசுகிறது. ஸோ ஒரு நிலை கெட்ட திரு இந்த மாதிரி. சிலிர் சிலிர்த்தல் அப்படின்னா சிலிர்த்திருச்சுப்பான்னு சொல்லுவோம். ஸோ உடல் புல் புலகித்தல் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு சில்லந்தட்டி போதல் அப்படின்னா வறுமைக்கு உட்படுதல். நெக்ஸ்ட்டு சிறகு கட்டி பறத்தல் அப்படின்றவங்க வந்து சிறகு கட்டி கொடி கட்டி அந்த மாதிரி விரைந்து செல்லுதல். சிறப்பு செய்தல் அப்படின்னா விழா கொண்டாடுதல், உபசரித்தல் அந்த மாதிரி. சிறிதுரைத்தல் அப்படின்னா இகழ்ந்து பேசுதல். சிறிதுரைத்தல்ங்கிறது இகழ்ந்து பேசுதல். சின்ன பின்னம் சின்னா பின்னம் அப்படின்றது கண்ட துன்பம். சீட்டு கொடுத்தல் அப்படின்னா வேலை இல்லைனாலும் விலக்கல், சீட்டு கிழிஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சீட்டு கொடுத்தல் அப்படின்னா வேலையினின்றும் விலக்கல், அவங்கள வந்து ஃபயர் பண்ண மாதிரி. ஸோ சீட்டு நாட்டு அப்படின்னா சீட்டு சீட்டு கூட்டு சீட்டு முதலியன. சீருமாறு தாறுமாறு. நெக்ஸ்ட்டு வந்து சுக்காஞ்சொட்டி. சுக்காஞ்சொட்டி அப்படின்னா கடும் ஜெட்டுழவன். ஸோ ரொம்ப சுக்காஞ்சொட்டியாக இருப்பான்ப்பா, அதாவது செட்டுமையாக இருப்பான் அந்த மீனிங்கு. சுக்கு சுக்காய் அப்படின்னா சுக்கு சுக்கா உடச்சிட்டிங்களேடா அப்படிம்பாங்கல்ல, வடிவேல் காமெடியில் வரும். ஸோ துண்டு துண்டாய். சுட்டு சுட்டியாக அப்படின்னா வட்டம், சுட்டி அப்படிங்கிறது வட்டமாக இருக்குது. ஸோ வட்டமாக. சுரித்த மூஞ்சி அப்படின்னா ஏன் மூஞ்ச சுழிச்சு வச்சுக்கிறேன்னு கேட்பாங்க. ஸோ அது சுழிச்ச இல்லை சுரித்த, சுரித்த மூஞ்சினா வெறுப்பு. சுருக்கி பிடித்தல் அப்படின்னா என்னது? செலவு முதலியன குறைத்தல். சுருக்கி பிடிக்கிறதுங்கிறது நம்மளுடைய செலவை வந்து குறைக்கிறது. சுருக்கு கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பு காட்டுதல். சுருக்கு போட்டு கொள்ளுதல் அப்படின்னா தற்கொலை புரிந்து கொள்ளுதல். சுருக்கு போட்டு அப்படின்றது தற்கொலை புரிந்து கொள்ளுதல். நெக்ஸ்ட்டு சுருள வாட்டுதல் அப்படின்னா வருந்த வேலை வாங்குதல். வருந்த வேலை வாங்குதல். சுவடி கட்டுதல் அப்படின்றது பேச்சை நிறுத்தல், படிப்பை நிறுத்தல். ஸோ சுவடினா புக்கு, அதை ஸ்டாப் பண்ணுறதான் பேச்சு படிப்பு. சுழலமாடுதல் ஒன்றை பெறுவதற்கு இடைவிடாது முயலுதல். ஸோ சுழண்டுக்கிட்டே இருக்கணும், ஒன்று வேணும் அப்படின்னா அதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சுழற்சி அடித்தல் அப்படின்னா சுழன்று வீசுதல், கொள்ளை நோய் வருதல். சுழித்து வாங்குதல் அப்படிங்கிறது சுழற்சி உள்ளிருத்தல். சுழிச்சு வாங்குறதுனா என்னது? சுழற்சி உள்ளிருத்தல். நெக்ஸ்ட்டு சுழியில் இழுத்தல். சுழியில் இழுத்தல் அப்படின்னா தலைவிதி. சுற்றி பிடித்தல்னா வயிறு மிகவும் நோதல், பற்றி கொள்ளுதல் அந்த மாதிரி. ஸோ சுற்றி பிடிக்க சுற்றி பிடிச்சு போடு அப்படிம்பாங்க, இல்லை சுற்றி போடும்பாங்க. ஸோ வயிற்று அந்த ஏதாவது ப்ராப்ளம்னா வயிறு மிகவும் நோதல், பற்றி கொள்ளுதல். சுழினா என்னது? தலைவிதி.
சுழித்து வாங்குதல்னா சுழற்சி, இது எல்லாமே ஒரு சுழற்சி தான் சுழி அப்படின்றது. சுற்று காட்டுதல், சுற்று காலிடுதல்னா விடாது பற்றி தொடர்தல். சுற்றும் சுழற்றுமாய்னா நேராக வளைஞ்சு, நேராக வளைஞ்சு சுழந்துக்கிட்டு இருக்கிறது. சுற்று முற்றும், சுத்து முத்து பாரு அப்படின்னா நாலு பக்கமும் பார்க்கணும். சுற்று வட்டகை அப்படின்னா சுற்றுப்புறத்து கிராமங்கள். அப்புறம் வந்து சூடங்கெட்டு போதல் அப்படிங்கிறது நிலை கெட்டு முடிவடைதல். சூடு காட்டுதல் அப்படின்னா கடுமை குறி காட்டுதல். சூடு, சூடுங்கிறது கடுமை குறி காட்டுதல். நெக்ஸ்ட்டு வந்து சூழ் போதல் அப்படின்னா ஆராய்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட டுவெண்ட்டி ஃபிஃப்த்து பேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேஜஸ் தான் இருக்குது. ஸோ இந்த சீரீஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதிலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து குரூப் டூவில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம குரூப் ஃபோரில் மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ குரூப் டூவில் வந்து இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி படித்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.